உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய ஒட்டுமொத்த வேளாண் இன சொந்தங்களுக்கும் பெரியவர்களுக்கும் நான் பெரிதும் மதித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய Vellalar இளைஞர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இந்த அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம்? இன்னைக்கு காவல்துறையாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும்,
அயனாபுரம் Vellalar சமுதாயம் சார்பாக அண்ணனுக்கு சால்வை அணிவித்து மரியாதை. தயவு செய்து மேடையில் இருக்கவங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க.
அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், நம்மளை வந்து ஒரு பொருட்டாக மதிக்கல. இந்த ராஜபாளையத்தில் நாங்கள் பொதுக்கூட்டம் போட வேண்டிய முக்கியமான காரணமே, இந்த ராஜபாளையத்தில் நாம் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டு எந்தவித ஒரு அடிப்படை உரிமைகள் கூட என்னோட மக்களுக்கு இந்த அரசாங்கம் செய்யலாம். இந்த அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் நாங்கள் திட்டம் போட்ட தேதி வந்து மார்ச் ஒன்பது, பிப்ரவரி ஒன்பது திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வெள்ளாளர்கள் அனைவரும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு Vellalar முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி தலைவர் மதிப்புக்குரிய என் உடன் பிறந்த சகோதரர் எம் என் பி ராஜன் சிறப்பாக போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்து ஒரு மாதத்துல மார்ச் ஒன்பது ராஜபாளையத்துல பிளான் போட்டோம், திட்டம் போட்டோம். ஆனா இந்த சமுதாயம் ஒண்ணு கூடிடக்கூடாது, இந்த சமுதாயம் வீதியில் இறங்கி பேசிவிடக் கூடாது என்ற இங்க இருக்கக்கூடிய ஒரு சில காவல்துறையினர், ஒரு சில அரசியல்வாதிகள் இந்த பொதுக்கூட்டத்தை திட்டம் போட்டு அனுமதி கொடுக்கல. புதிய ராஜ் Vellalar முன்னேற்ற கழகத்தின் தெற்கு மாவட்ட செயலாளர், அவரு தினமும் அவர் வேலைக்கு போறாரோ இல்லையோ, தினமும் காவல் நிலையத்திற்கும் விவோ ஆபீஸ்க்கும் அலைந்து கொண்டே இருப்பார். இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது என்பதில் தெளிவா இருந்தாங்க. அப்ப நாங்க எங்க கிட்ட இருக்கின்ற ஒரு சில உயர் அதிகாரிகிட்ட பேசி அனுமதி வாங்கி வேற இடம் மாத்திரம் அந்த இடத்துக்கு அனுமதி இல்லை. அதுக்கப்புறம் கடைசியா ரொம்ப அலைந்த பிறகுதான் இந்த வாகைக்குளம்பட்டி மைதானத்தில் எங்களுக்கு அனுமதி கொடுத்தது. வந்தோரை வாழ வைத்த வாகைக்குளம்பட்டி இன்று வெள்ளாளருக்கு அரசியல் எழுச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு வாகைக்குளம்பட்டியாக இருக்கு.
ராஜபாளையத்தில் Vellalar என்று சொல்லுவதற்கு பெருமைப்படக்கூடிய ஏழு ஊரு Vellalar சங்கம், வீரகுடி Vellalar சங்கத்தை இந்த நேரத்தில் நான் பாராட்டணும். நீங்க நடத்துங்க அப்படின்னு முழு சப்போர்ட் செய்தாங்க. அதே போல் அதாவது வெள்ளாளர்கள் சொன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டாங்க, பயந்தாங்க வழி பயப்படுவாங்க, எந்த பிரச்சனையும் வரமாட்டாங்க அப்படின்ட்டு. நான் அமைப்பு ஆரம்பித்த காலம் முதல் இன்று வரை எனக்கு முழு உறுதுணையாக இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்னுடைய அன்பு சகோதரிகள் கீழவாடியூர், பட்டமுதிரி, ஏகப்பட்ட ஊர் சொல்லலாம். நம்ம வத்திராப்பு, வாகையூர், சாத்தூர், சிவகாசி, திருத்தங்கல் ஏகப்பட்ட ஊர் சொல்லலாம். இதுவரை பந்தல் ராஜா எங்க இருந்தாலும், அது வெளியே இருந்தாலும் சரி, சிறையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பா விருதுநகர்ல இருந்து எனக்கு மனு பொருளும் வரும், மனுவும் வந்துடும். எதுக்காக இதை சொல்லுதுன்னா, அவ்வளவு ஒரு ஒற்றுமையான ஒரு மாவட்டம் விருதுநகர் மாவட்டம். அந்த விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையம் தொகுதியில என்னோட மக்கள், பெரும்பான்மையா வாழக்கூடிய மக்கள், ஐநாபுரம் கிராமத்துல என்னோட வெள்ளாளனுக்கு ஒரு பிரச்சனை, அது இந்த மக்கள் மீது நடைபெற்ற அநீதி. எங்களுக்கு வந்து எந்த கட்சியும் எதிரி கிடையாது, எந்த கட்சியும் ஆதரவும் கிடையாது. இந்த வெள்ளாளனை புறக்கணித்தால் அவனுக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்போம். இந்த வெள்ளாளனுக்கு அநீதி பண்ணினால் அவனுக்கு யமகண்டத்தை காட்டுவோம். இதுதான் எங்களுடைய தலைவர் வந்து எப்பொழுதுமே சொல்லுவாரு, மதிப்புரிய அண்ணா சொல்லுங்க, வீணா பிரச்சனை பண்ணக்கூடாது, பசங்க கூட கார் மேல ஏறா ஏறாதீங்க, ஏதாவது காவல்துறை நம்ம பசங்க மீது வழக்கு போட்டுரும், உங்களோட எதிர்காலம் பம்பா போயிரும். நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இளைஞர்கள் உங்க அனைவருக்குமே ஒரு அண்ணனா தம்பியா சொல்றேன், தயவு செய்து தவறான பழக்கத்துக்கு அடிமையாயிராதீங்க. ஏன்னா உங்களால மட்டும்தான் இந்த Vellalar இனத்தை காப்பாற்ற முடியும். உங்களால மட்டும்தான் நம்மளுடைய பெண்களை காப்பாற்ற முடியும். எதற்காக வரலாற்றை மீட்கணும்? எதற்காக நம் வரலாறு படிக்கணும்? எதற்காக இந்த Vellalar சமுதாய வீதிக்கு வரணும்? ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேரளா முதல்வர் சொல்றாங்க, ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை வந்து ஒரு இஸ்லாமியர் வந்து உருவாக்கின வார்த்தை, முத முதல் சொன்ன உச்சரித்த வார்த்தை. அந்த ஜெய்ஹிந்த் வார்த்தையை வந்து எதற்காக ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் சொல்லுதாங்க அப்படின்ட்டு அந்த கேரளா முதல்வருக்கு இந்த விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தொகுதி வாகைக்குளப்பட்டியிலிருந்து கண்டனம் கொடுக்கிறோம். ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை முத முதல் உச்சரித்த ஒரு வேளாளர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் Pillai.
ஏதோ இந்த சமுதாயம் மீட்டிங் போட்டு பொதுக்கூட்டம் போட்டு போயிருவாங்கன்னு நிறைய நினைச்சிட்டு இருக்கா. அரசியல்வாதியா இருக்கட்டும், சில சமுதாய நண்பர்களா இருக்கட்டும், உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன். அயனாபுரம் கிராமத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலன்னா அடிச்சு சொல்ல தைரியம் இருக்கிற எந்த திமுக காரன் உள்ள ஓட்டிக்கிட்டு வா. எங்களுடைய மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு வராட்டி விருதுநகர் மாவட்டத்துல நீ அமைச்சராயிரு, நீ எம்எல்ஏ ஆயிரு, வர்ற இருபத்தி ஆறாம் நீ ஜெயிச்சு பாரு, வெற்றி பெற்று பாரு. இந்த சமுதாயம் ஒண்ணு கூட நினைச்சிருக்கீங்களா? விதைச்சிட்டு இருக்கும். எதை? சாதி உணர்வு மட்டும் இல்ல, வெறிய. இனிமே அடிப்போம், இனிமேல் இந்த சமுதாயம் அடிக்காது நினைச்சிருக்க அத்தனை பேருக்கு சொல்றேன், இனிமேல் இந்த Vellalar சமுதாயம் அடிக்கும். நேற்று தினம், நேற்று நேற்று முன்தினம் நம்மளுடைய வாகைக்குளம்பட்டி கிராமத்துல போயிருக்கும் போது ஒரு தாயார் சொன்னாங்க, எப்ப இது நம்ம கூட்டம்பா, இது Vellalar கூட்டம், நாங்க பெண்கள் நாங்க வெளியே வரோம். அதே போல் இந்த வாயுகுளம் வாகைக்குளம்பட்டியில் உள்ள இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாருமே இரண்டு மூன்று நாட்களா இரவு பகல் பார்க்காமல் தூங்காமல் இந்த இடம் இந்த இடம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? யாருமே இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கூட வாழ முடியாது, அவ்வளவு ஒரு அசுத்தமாக இருந்த ஏரியா. இன்னைக்கு திமுக பேசுது, திராவிடம் தான் இந்த நாட்டின் மிகப்பெரிய வளர்ச்சி, திராவிடத்தால தான் இங்க அத்தனை பேர் படிச்சாங்க. இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ நல்லா உளவுத்துறை நல்லா ரிப்போர்ட் எடுங்க. இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ நீங்களா இங்க வாழ்கின்ற மக்கள் வீட்டுல வந்து கேட்டு பாருங்க, ஓட்டு கேட்க மட்டும் வராதீங்க. அயனாபுரம் கிராம பிரச்சனைக்கு வந்தால் நான் தான் அமைச்சரை பார்க்க போனேன். அமைச்சர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இதே விருதுநகர் அமைச்சர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எப்பா நீங்க போங்க, பிரச்சனைய கண்டிப்பா தீர்வு கொண்டு வந்துடணும். அதுக்கு அடுத்து அவர் சொன்ன வார்த்தை, எப்பா இதுல ரெண்டு சமுதாயம் மோதுது, அப்படின்னா இதை தலையிட முடியாது, பெரும்பான்மையாக வாழ்கின்ற என் Vellalar சமுதாயத்திற்கு நீதி கொடுக்கல. அதே அமைச்சர்கிட்ட நாங்க கேட்கிறோம், எங்க Vellalar சமுதாயத்திற்கு நீதி கொடுக்க மறுத்த நீங்க நாளைக்கு எங்க கிட்ட ஓட்டு கேட்டு வராதீங்க. ஓட்டு கேட்டு வந்தா நாங்க யாருன்னு காட்டுவோம். அதே போல நான் மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு நிறைய பேர் எங்களுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் பேர் வந்து பாத்தீங்கன்னா புதிய ராஜ் ஸ்டாலின். அவர் வந்து ஸ்டாலின் மீது மிகப்பெரிய தீவிர விசுவாசி, வெறி.
எங்க மாநில இளைஞரின் தலைவர் சொல்லுவாரு, என்ன இப்ப நம்ம நிர்வாகி நிறைய பேர் ஸ்டாலின் படத்தை போடுதா விஜய் படத்தை போடுதா அப்படின்ட்டு. ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடி நடந்த விஷயம், விஜய் எப்ப அரசியலுக்கு வந்தாரு? விஜய் அரசியலுக்கு வந்த உடனே ஒருத்தன் ஓடி போய் போஸ்ட் விட்டுருதா, ஒருத்தன் பேனர் வைக்க, ஒருத்தன் வாழ்க விஜயங்க. ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவன் மேல ஒரு பிசிஆர் வழக்கு போடுது. நேரா பந்தளத்தை வீட்டுக்கு ஓடி வரான். ஏன் விஜய் வீட்டுக்கு ஓடி போக வேண்டியதுன்னு? விஜய்க்கு வால் போஸ்ட் அடிச்சல, விஜய்க்கு பேனர் வச்சல, ஏன் உன் தலைவனை தேடி போக வேண்டியதுன்னு? பிசிஆர் வழக்குனா பந்தல் ராஜா வால் போஸ்ட் ஒட்ட வாழ்க சொல்ல விஜயா? என்னோட இளைஞர்களே நல்லா உன்னிப்பா பாருங்க. அதே போல போன வாரம் சுக்குவார்பட்டி, நம்ம திருத்தங்கல் பக்கத்துல சுக்குவார்பட்டி கிராமத்துக்கு போயிருந்தோம். நம்ம சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் இறந்து விட்டார். அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு நம்மளால முடிந்த கல்வி உதவித்தொகை ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு போனோம். அந்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி வந்து அவர் வந்து அந்த கட்சியில விசுவாசியமா விசுவாசமா இருக்காராம். அதனால அந்த இரண்டு குழந்தைகளின் கல்வி செலவை நானே ஏத்துக்கிறேன் என்று சொன்னார். உங்க நீங்க எந்த அரசியல்வாதி பின்னாடி போறது தப்பு இல்ல, ஆனா அந்த அரசியல்வாதி உனக்கு செய்வானா? இந்த சாதி தான் உனக்கு செய்யும். அதே போல தூத்துக்குடி மாவட்டம் சிவகாமின்னு ஒரு பொண்ணு இறந்தது, ஆறு வயசு பொண்ணு. அந்த பொண்ணோட அப்பா திமுக கட்சிக்காரரு. கடைசி வரை அங்க இருக்கிற எம்எல்ஏ கூட பார்க்க வரல அந்த குடும்பத்தை. அதே போல கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பக்கத்துல பாச்சலூர் கிராமம், பிரித்திகா என்ற குழந்தை, அரசு பள்ளிக்கூடத்திற்கு படிக்க போன குழந்தை சுட்டு எரிஞ்ச உடலோட தான் அந்த பிள்ளையோட அம்மா அப்பாவுக்கு கிடைச்சது. நல்லா பாருங்க, இன்று வரை அந்த குடும்பத்தை அங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரோ இல்ல அமைச்சர் ஐ பெரியசாமியோ இல்ல சங்கரபாணியோ இல்ல அந்த கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோ பார்க்கல. ஏன்னா இந்த சமுதாயத்தும் யாரு கேட்பா அப்படின்னு அவங்க எல்லாரோட நினைப்பும். இன்னைக்கு திமுக தலைவர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாங்க, எல்லா குழந்தையும் நீ அப்பா அப்பான்னு சொல்லுது. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண் குழந்தைய பிறந்த பச்சை குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை. இங்க எந்த சாதி வலிமையா இருக்கோ அந்த சாதிக்கு பயப்படுதான். போலீஸா இருக்கட்டும், அரசியல்வாதியா இருக்கட்டும், உனக்கு சாதி மட்டும்தான் பாதுகாப்பு கொடுக்கும். இந்த சாதி மட்டும்தான் உனக்கு அடையாளத்தை கொடுக்கும். இந்த சாதியை மறந்து வாழக்கூடிய எவனுமே இந்த மண்ணில வாழ தகுதி இல்லாதவன்.
அயனாபுரம் கிராமத்துல நான் ஒன்னே ஒன்று தான் சொன்னேன், என் பேச்ச நீங்க கேளுங்க, கண்டிப்பாக உங்க பிரச்சனைக்கு தீர்வு வரும். அதுக்குள்ளேயே நமக்குள்ளேயே அரசியல்வாதி வந்து நல்லா இழுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பான். இது நடந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்லுவேன். இந்த பொதுக்கூட்டத்துக்கு முன்னாடி மிக தீவிரமாக வேலை பார்த்த புதியராஜி தெற்கு மாவட்ட செயலாளர் எனது அருமை சகோதரர் ஒரு அரசியல்வாதி சொல்லுதான், உன் சாதி அடையாளத்தோடு இருந்தா நீ உனக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன், உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன் அப்படின்னு. அதே சொன்ன மனுஷன் இரண்டு நாளைக்கு முன்னாடி உன்னோட கட்சி தலைவர் வந்திருக்காங்க, மாநில இளைஞர் செயலாளர் வந்திருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் கேட்டேன்னு சொன்னா, இதுதான் சாதி, இதுதான் வலிமை. நீங்க வந்து கார்ல தொங்கிட்டு வந்தாலோ இல்லாட்டி வாழ்கன்னு கோஷம் போட்டாலோ இல்லை என்றால் இங்க நம்ம ஆறு நாளா வெற்றி கிடையாது. அண்ணா சரண் வரும்போது ஒரு ஐம்பது கார் பந்தாள் ராஜா சொல்றவனுக்கு ஓட்டு. என் இனம் பாதிக்கப்பட்டால் ஒன்று சேரணும், அதுதான் இந்த இனத்தின் வெற்றி. மத்த சமுதாய அமைப்புலாம் ஒன்னே சொல்லுவான், தம்பி வம்பு தும்புக்கு போகாத, பிரச்சனை பண்ணாத. பந்தல் ராஜா நான் சொல்லுவேன், அடிச்சா திரும்பி அடி, உன் வழக்கை நான் சந்திக்கிறேன், உன் குடும்பத்தை நான் பார்க்கிறேன், எந்த பிரச்சனைக்கும் தேவையில்லாம போகாத. பந்தல் ராஜா இன்னைக்கு இது Vellalar சமுதாய கூட்டம். நான் சொல்றேன், இந்த Vellalar சமுதாயம் மட்டும் எனக்கு பக்கபலமா இல்லை, என் கூட முக்குலத்தோர், நாடாரு, தமிழ்குடி கோனாரு எல்லா சமுதாயம் இருக்கு. அனைத்து சமுதாயத்தோட பக்கபலத்துல தான் பந்தல் ராஜா நிக்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க சமுதாய சாயம் சமுதாயம் சாயம் பூசிடுவாங்க, நம்மளை ஒதுக்கிடுவாங்கன்னு. கிடையவே கிடையாது. ஒரே ஒரு சமுதாயம் அனைத்து சாதியாலும் நேசிக்கப்பட்ட, வளர்க்கப்பட்ட, அணைக்கப்பட்ட சமுதாயம் இந்த Vellalar சமுதாயம். இதை யாராலையுமே மறுக்க முடியாது. நீங்க ஒரே ஒரு விஷயம், மெட்ராஸுக்கு போங்க, எந்த சமுதாயம் கேட்பான். வெள்ளாளர்னு சொன்னா உடனே வீடு கொடுத்துருவோம், வெள்ளாளர்னு சொன்னா உடனே வேலை கொடுத்துருவோம், வெள்ளாளர்னு சொன்னா என்னன்னாலும் செய்வான். ஏன்னா இந்த வெள்ளாளனுக்கு நம்பிக்கை இருந்துதான் பழக்கம், துரோகம் பண்ணி பழக்கம் இல்லை, பொய் சொல்லி பழக்கம் இல்லை, வேலைக்கு வச்ச இடத்துல கை நீட்டி பழக்கம் இல்லை.